மா
ஏன் சாமி
கறி எடுத்துட்டு வந்துட்டியா?
அதை ஏன் சொல்கிற கூட்டம் சிறுவலூரில். அப்புறம் நானும் போய் கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரமாக ஆகிப்போச்சு. அப்புறம் அந்த கடைக்காரரே வட்டு பாவம் எல்லாம் ஆம்பளையில நின்றுட்டு இருந்தாங்களா.
ம் ம்
அப்புறம் கொ இந்த அக்கா இந்த அக்கா முதல்ல தாட்டி விட்டுறோன்னு அப்படின்ட்டு நான் பின்னாடி தள்ளி நின்றுட்டு இருந்தேனா. அப்புறம் அக்கா இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு எவ்வளோ வேணும்னா அப்படி அரை கிலோங்க ஆட்டுக்கறி அப்படின்னு நானூறுரூவா.
ம் ம்
நான் முந்நூற்றம்பது ரூபான்ட்டு இருந்தேன்.
அரை கிலோ எனக்கே பத்தாது, எப்படி என்ன பண்ணுறது? அரை கிலோ வச்சுட்டு என்ன பண்ணுறது?
அரை கிலோவை எடுத்ததே நான் நாம் அதே கணக்கு தானே எடுக்கிறோம். அப்புறம் அதை எச்சு எடுத்து என்ன இப்போ சாப்பிட்றோமோ ஒன்றா அது வேஸ்ட்டாக தானே எடுத்து எடுத்து வேலிக்கெல்லாம் அஞ்சாறு துண்டு வீசுறீங்க.
அது எலும்பு குழம்பு இருக்கிறது யாருமே சாப்பிட மாட்டாங்க.
கடைசியிலிங்க நண்பர்களே காக்கிலே எட்டு வந்தாளுங்க. கடைசியில் ஒரு இவ்வ இவ்வளவு கறி கறியோட இவ்வளவு குழம்போட அப்படியே கிடக்குங்க ரெண்டு நாளைக்கு. அப்புறம் எடுத்து அந்த வேலிக்குள்ள வீசுறது. அது மட்டும் சுத்தமாக திங்கிற வேலையே இல்லைங்க.
அதை ஃபஸ்ட்டு நாள் மட்டும் செஞ்சோடனே சூடாக சாப்பிட்ருவோம், அவ்வளோதான். அப்புறம் கண்டுக்கவே மாட்டோம்.
அப்புறம் அது அப்படியே கிடக்குங்க. நானும் ஒரு நாள் சூடு பண்ணி வைப்பேன். அப்புறம் அடுத்த நாள் சூடு பண்ணி வச்சு பார்ப்பேன். அப்புறம் கறி நல்லா இருந்தால் அந்த துண்டு எடுத்து நான் சப்பி போ பார்ப்பேன். க எனக்கும் பிடிக்கல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நான் எடுத்து திங்க மாட்டேன். ஒரு முட்டு கறியாச்சு ஒரு நாலஞ்சு கறியாச்சுங்க. போன டைம் நீங்கள் ஊருக்கு போயிட்டீங்க, முட்டு கறி உள்ளே கடந்துருக்குது. நானும் நீங்கள் மூடி வச்சுட்டு போயிட்டீங்க, நானும் சாமி சாட்டியிருக்குன்னு திங்கவும் மாட்டேன்.
ம்
அநியாயமாக அடுத்த நாள் பார்க்குற வேஸ்ட்டாக போச்சு. அப்புறம் எடுத்து கோழிக்கு வச்சேன். கோழியாச்சும் கொத்தி திங்கிட்டுன்னு அதுதான் தின்னுட்டு கிடந்தது.
ம் சுகாஸ் என்ன செஞ்சு வச்சுக்கிற? என்னமோ கொடையாட்டா
நாய்
பினாயா குணாயி கனாயின்ட்டு.
நாய் இது என்ன சொல்றதே புரிய மாட்டேங்குது. அரை கிலோ அப்புறம் நானே செய்யலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ம் இங்கே கறி காட்டு நல்லா இருக்குதான்னு பார்க்கலாம்.
இன்னைக்கு நான் நானே டேஸ்ட்டாக செய்யணும்.
அந்த சிறுவலூர் சந்தையில் எப்போவுமே ஒரு கடையில் எடுப்போங்க ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா எடாயாக போடுவாங்க, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு. கண்ணா பின்னான்னு கெ கெல்டு கில்டெல்லாம் தேவையில்லை.
பாருங்க எவ்வளோ நீட்டாக இப்படி தான் வெட்டி கொடுத்துருப்பாங்க. நாம் கழுவி நீட்டாக இப்போ செஞ்சுக்கலாம். வேறு கடையிலலாம் இப்படியெல்லாம் இருக்காது. ஏன் ஜவ்வு கிவ்வெல்லாம் போட்டு கசகசன்னு போட்டு அந்த தூளெல்லாம் ஒட்டிட்டு.
ஆமாங்க. ஒரு நாள் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப க்ளோஸாக ப பேசுவேன் பிடிப்பேன். எங்கள் வீட்டுக்கு வருவேன். அவன் கடையில் போய் எடுத்துமே ஒரு கிலோ பயன் எட்டு வந்துங்க நண்பர்களே.
ம் ஜவ்வு.
அம்முட்டு சப்பு மாதிரிங்க அது. அந்த அன்னைக்குன்னா எனக்கு சரியான டென்ஷன் ஆகி போச்சுங்க. பாவம் இளவரச ஒரு கிலோ போய் அவ்வளோ காசு கொடுத்து எடுத்துட்டு வந்தானுங்க. ஆனால் நல்லதாக தான் எடுப்பேன். அம்மா சின்ன தொடைய தொங்கிட்டு இருந்துச்சம்மா அங்கதான் எடுத்தனம்மா அப்படிம்ப.
ம்
சின்ன காலாக இருந்துச்சம்மா அந்த கடையில தான் எடுத்தனம்மாம்ப. எப்படி ஏமாந்து எடுத்து வந்தான்னு தெரியல. எனக்கு பழக்கமானீங்க, அப்படி பழக்கமானீங்க. அப்புறம் பேசி விட்டனுங்க. அடுத்த முறை போகும்போது ஒரு கிலோ அங்கே கறி வேஸ்ட்டு, நல்லாவே இல்லை, எதை செத்துனாலும் சவ்வு மாதிரி இருக்குது, நல்லாவே இல்லை அப்படின்னு பேசினேன்.
ம்
அக்கா இல்லைங்கக்கா அக்கா இல்லைங்கக்கா அப்படிங்கிறாங்க. எனக்கு பேசுறது நான்
சரி சீக்கிரமாக குழம்பு வை. இன்னைக்கு நீ வைக்கிறேன்னு சொல்லி வச்சுட்டுருக்கிற.
ம் நான் டேஸ்ட்டாக வைப்பேன்.
சரி
அது அது இப்போ மறந்தே போச்சுங்க நண்பர்களே. பாப்பாவை வச்சு வச்சுங்க அது ம ஞாபகம் வர மாட்டேங்குது. பயங்கர ஞாபகம் மறந்தீங்க எனக்கு.
இப்போ வந்து நாங்கள் குழந்தைங்களாம் இட்லி உப்புமா சாப்பிட்டாங்க. நாங்கள் தோசை சுட்டு சாப்பிட்டோம். நைட்டு செஞ்ச தக்காளி குழம்புல.
சாமி உள்ள ஏதோ உழுக்காட்டிடாதீடாதாங்க.
அதனால் இப்போ நாங்கள் மட்டன் குழம்பு வச்சு மதியத்துக்கு சாப்பாடு.
ஆமாங்க நண்பர்களே.
சக்தியும் வேலைக்கு போயிட்டு வந்துடுவாங்க.
தரேன் இரு.
இப்போ வந்துங்க காலையில் டிஃபன் எப்பவுமே சும்மாவே வெறும் வயித்தோடையே கிடப்பேன்.
உங்களுக்கு வந்து
இன்னைக்கு தோசை சாப்பிட்டு.
உங்களுக்கு வந்து மத்தியானம் ஒரு நல்ல ஒரு வீடியோ இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு அந்த இடத்துக்கு போக போகிறோம். அது என்னங்கிறது அடுத்த வீடியோவில் சொல்கிறோம்.
ஆ
போயிட்டு அங்கே வீடியோ வரும் பாருங்கள், மறக்காமல் பாருங்கள்.
ஆ
நம்மளையும் கூட்டிகிட்டு வேறு போக போகிறோம். ரொம்ப நாள் ஆகி போச்சு போய்.
ஆமாங்க
ஒரு ஆள் அன்பாக அழைச்சதுனால கிளம்புறோம். வேலையும் இருக்குதுங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். மட்டனா, சிக்கனா, மீனா?
எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு தான் எல்லாரும் கூப்பிட்றாங்க நண்பர்களே. போகிற டைம் இல்லைங்களே.
ஆமாம்.
ஆ நீங்களே வாவிச்சு எங்களை தேடி வாங்க எங்கள் வீட்டுக்கு.
ம் ம்.